இருபத்தி ரெண்டு வருடங்கள் கழிந்து விட்டன. பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்ட போது அன்றைய தினம் அன்றிருந்த அரசியல் கட்சிகள், அன்றிருந்த ஆட்சியாளர்கள், அன்றைக்கு தலையங்கங்கள் எழுதிய பத்திரிகை துறைகள், அன்றைக்கு இருந்த அறிவுஜீவிகள் அறிவித்த அறிக்கைகள் எல்லாம் ஒரே சுரத்தில் முஸ்லிம்களுக்கு சார்பாக முஸ்லிம்களுக்கு மீண்டும் அதே இடத்தில் பாபரி மஸ்ஜித் கட்டுவதுதான் முஸ்லிம்களுக்கு நாம செய்ய வேண்டிய பிராயச்சித்தம் என்பதாக அன்றைய தினம் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஆட்சியாளர்களும் பிரகடனப்படுத்தினார்கள். முஸ்லிம்களுக்கு சார்பாக வாக்குறுதிகளை வழங்கினார்கள். ஆனால் இருபத்தி இரண்டு ஆண்டுகள் கழிந்த பிறகும் அந்த வாக்குறுதிகள் எல்லாம் நீர்த்து போய்விட்டன. எந்த ஒரு வாக்குறுதியும் நிறைவேற்றாமல் மீண்டும் ஒருமுறை அலகாபாத் உயர்நீதிமன்றம் சொந்தக்காரர்களுக்கு ஒரு பங்கும் பாபரி பள்ளியை இடித்த பயங்கரவாதிகளுக்கு இரண்டு பங்கும் என்பதாக முஸ்லிம்களுடைய வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சது போன்ற தீர்ப்புகளை வழங்கியிருக்கின்றது. ஆக நீதிமன்றங்கள் தொடர்ந்து முஸ்லிம்களுக்கு அநீதி இழைத்த போதிலும் ஆட்சியாளர்கள் எங்களுடைய கோரிக்கைகளுக்கு செவிதாழ்த்த மறுத்திட்ட போதிலும் அதே போன்று அரசியல் கட்சிகள் பாபரி மஸ்ஜிதை அரசியல் பகடைக்காய்களாக மாற்றிக்கொண்டு எங்களுக்காக இன்றைய தினம் குரல் கொடுக்க மறுத்திட்ட போதிலும் பாப்புலா் ஃபிரண்ட் ஆஃப் இந்தியா இன்றைய தினத்தின் வாயிலாக மாபெரும் நீதிக்கான போராட்டத்தின் வாயிலாக மக்கள் மன்றத்திலே ஒன்றை தெளிவாக பிரகடனப்படுத்துகின்றது. இன்ஷா அல்லாஹ் பாபரி மஸ்ஜித் அயோத்தியில் நிச்சயமாக திண்ணமாக நீதியின் அடிப்படையில் புனர் நிர்மாணம் செய்யப்படும். நீதி வெல்லும், அதர்மம் அழியும் என்பதாக நாங்கள் இத்தருணத்திலே பதிவு செய்கின்றோம். நீதிமன்றம் தொடர்ந்து முஸ்லிம்களுக்கு அநீதி இழைத்தாலும் நீதி ஒரு நாள் வெல்லும் என்ற ஒரு நோக்கத்திலே நீதிமன்ற படிக்கட்டுகளில் நீதிக்காக நாங்கள் காத்திருக்கின்றோம். தொடர்ந்து எங்களுக்கு நீதிமன்றம் அநீதி இழைத்திருக்கின்றது. நிலம் கையகப்படுத்தப்பட்டது, முஸ்லிம்கள் நீதிமன்றத்தை நாடினர். ராமசமுத்ராவுக்கும் பாபரி மஸ்ஜிதிற்கும் இடையில் தடுப்பு வேலி அமைக்கப்பட்டது, முஸ்லிம்கள் நீதிமன்றத்தை நாடினர். பள்ளிவாசலில் கள்ளத்தனமாக சிலை வைக்கப்பட்டது, முஸ்லிம்கள் நீதிமன்றத்தை நாடினர். அதே போன்று பாபரி மஸ்ஜித் இழுத்து மூடப்பட்டது, முஸ்லிம்கள் நீதிமன்றத்தை நாடினர். அதே போன்று வழிபாட்டு தலத்திற்கு பூஜைக்காக அல்லாஹுடைய இறையில்லம் கோயிலாக மாற்றப்பட்டது, முஸ்லிம்கள் நீதிமன்றத்தை நாடினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு பட்ட பகலிலே ராணுவம், மத்திய அரசு, ஆட்சியாளர்கள் பார்த்துக் கொண்டிருக்க, இந்த தேசம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க பாபரி மஸ்ஜித் இந்த தேசத்திலே ஷஹீதாக்கப்பட்டது. நாங்கள் மீண்டும் நீதிமன்றத்தை நாடினோம். அலகாபாத் உயர் நீதிமன்றம் ஒரு கட்ட பஞ்சாயத்து தீர்ப்பை முஸ்லிம்களுக்கு எதிராக வழங்கிய போதும் இன்றும் நீதிமன்றத்தை நாடியிருக்கின்றோம். ஆனால் முஸ்லிம்கள் விஷயத்தில் கீழ் நீதிமன்றங்கள் முதல் உயர் நீதிமன்றங்கள் வரை தொடர்ந்து முஸ்லிம்களுக்கு எதிராக அநீதி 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 இழைத்துக் கொண்டிருக்கின்றது. நாங்கள் நீதிமன்ற படிக்கட்டிலே ஏறிக்கொண்டே இருக்கின்றோம். ஆனால் முஸ்லீம் ஆகிய உனக்கு நீதி என்பது எட்டாக்கனி என்பது போன்று அவர்கள் மிதித்து தள்ளிக்கொண்டே இருந்த போதிலும் பாசிச சிந்தனை கொண்ட இந்த நீதிபதியை அகற்றிவிட்டு நல்லவர்கள் வருவார்கள், நீதியின் அடிப்படையிலான தீர்வுகள் கிடைக்கும், நிச்சயமாக பாபரி மஸ்ஜித் நீதியின் அடிப்படையில் புனர் நிர்மாணம் செய்யப்படும் என்பதை பாப்புலா் ஃபிரண்ட் ஆஃப் இந்தியா இந்த மாபெரும் நீதிக்கான ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெல்ல தெளிவாக மக்கள் மன்றத்திலே இறைவனை முன்னிறுத்தி பிரகடனம் செய்து கொள்கின்றது.